கனடா டொரண்டோ நேரம் அதிகாலை 8 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 8 மணிக்கு கால் ஒரு சகோதரி அவர்களோட Bigg Boss 6 Tamil Janani ma'am அவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணதுலேருந்து அவங்க வந்து நம்மளோட பேசுகிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகி போட்டு, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு யூடியூபர் கணவரும் மனைவியும் வந்து வீடு கட்டுற ஒரு விடயத்தை வந்து போட்டிருக்காங்க. மாடி வீடு இன்று பால் காய்ச்ச போகிறோமா என்ன, இப்போ புது வீடு வேலை நடந்து கொண்டிருக்குன்னு மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க இப்படி இந்த விடயத்தை பண்ணி கொண்டிருக்காங்கன்னு நான் 2 மாசத்துக்கு முதல்ல 3 மாசத்துக்கு முதல்ல சொல்லிட்டேன். அப்போ தம்பி அப்போ கூட எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு, இவனுங்க மறைப்பாங்களா அப்படின்னு. இன்னைக்கு போட்டானுங்க பாருங்க. அப்பதான் நீங்க இவ்வளவு தூரம் இந்த விடயத்தை சொல்லியிருக்கீங்க, இவ்வளவு தூரம் நடந்திருக்கு அப்படி என்பதை புரிய முடிஞ்சதுன்னு போட்டு அவங்க ஒரு 10 பேருக்கு கான்ஃபரன்ஸ் கால் வந்து போட்டாங்க. யூகேல இருக்கிறவங்க, அப்புறம் கனடால வேற ஒரு இடத்துல இருக்கிறவங்க அப்படின்னு 10 பேர் எல்லாமே புலம்பெயர்ந்த இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள். சரிங்களா? அப்ப அவங்க கூட நம்ம நிறைய உண்மைகளை வந்து திரும்பவும் பேசணும். நான் சொன்னது என்னன்னா, அந்த 10 பேரு இன்னும் 10 10 பேருக்கு சொல்லுங்க, பல பேருக்கு இந்த உண்மைகள் போகணும் அப்படின்னு. சரி, அப்ப இது வந்து கொள்ளை இல்லையா, கொள்ளை அடிச்ச காசு இல்லையா, இதுக்கு மட்டும் கேள்வி வராதா அப்படின்னு பேசக்குள்ள நிறைய பேர் கேட்டாங்க. அப்ப அது என்ன விளக்கம் அப்படி என்பது இதுல சொல்லலாம். நான் சொல்லைக்குள்ள உங்களுக்கு புரியும். ரெண்டாவது, இந்த வீடு எப்படி கட்டுறாங்க அப்படின்னுக்குள்ள ஒரு வருடம் 6 மாசத்துக்குள்ள யூடியூப் மூலம் உழைச்சி இவங்க ஒரு பெரிய வீடு கட்ட முடியும் என்றால், SK Krishna அவர்கள் 5 வருடம் அவருடைய யூடியூப் உழைப்பு, அதன் மூலம் அவர் வீடு கட்டினா கொள்ளை அடிச்சிட்டானா, என்னடா நியாயம் அப்படின்ற மாதிரி இந்த செருப்பால எடுத்து அடிச்சு கேள்வி கேட்கிற மாதிரி கேள்விகள் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்ப நம்மளும் அதை வந்து விளக்குறோம். சரிங்களா? இப்ப நான் சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியாட்டியும் பார்த்து கொண்டு போய்க்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா 100% புரியும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சரிங்களா? இந்த வன்னியில வந்து நிறைய பேர் வந்து இப்ப யூடியூபர்ஸா வந்து ஆயிருக்காங்க. அப்ப யூடியூப் பண்றது எல்லா நாடுகள்லையும், எல்லா நாடுகள்ல இருக்க எல்லா ஊர்களையுமே யூடியூப்போட அருமை தெரிஞ்சு யூடியூபர்ஸ் வந்து பண்றாங்க. அதுல சில பேர் டிராவலிங் வீடியோ பண்ணுவாங்க, சில பேர் குக்கிங் வீடியோ பண்ணுவாங்க, சில பேர் நம்மள மாதிரி பேசுற வீடியோ பண்ணுவாங்க, சில பேர் கேமிங் வீடியோ பண்ணுவாங்க, சில பேர் ரிவ்யூஸா இருப்பாங்க, அன்பாக்சிங் வீடியோஸ் போடுவாங்க, எல்லாமே வந்து பண்ணுவாங்க. கதை சொல்றேன் அது சொல்றேன் அப்படின்னு வீடியோக்கள் போடுவாங்க. அப்ப அப்படி இருக்கக்குள்ள வன்னியிலையும் நிறைய பேர் இப்ப யூடியூபர்ஸா வருவது சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கு. சரிங்களா? நிறைய பேருக்கு இப்ப யூடியூப்போட அருமை தெரிய வருது. அதுக்கும் கிருஷ்ணா அவர்கள் ஒரு காரணம். கிருஷ்ணாவை பத்தி ஒரு பொய்யான விடயத்தை இந்த காசு வாங்கி போட்டு கூவுற கூட்டம் சொல்லக்குள்ள, ஓ யூடியூப் மூலம் இப்படி உழைக்கலாமா, இவ்வளவு அருமையானதா யூடியூப்னு பல பேர் அதுக்கப்புறம் யூடியூபர் ஆகி பல மாத காசுகள் உழைத்தவர்களும் இருக்கார்கள். கிருஷ்ணாவோட போட்டோவை வச்சு கிருஷ்ணாவை பத்தி பேசி அவங்களோட குடும்பம் நல்லா வந்திருக்கு. நல்லதுதானே, இதுவும் கிருஷ்ணா மூலம் கிடைத்த உதவிகள் தான். சரியா?
எல்லா புகழும் அவரை சேரும். நம்மளும் கிருஷ்ணாவை பத்தி தான், கிருஷ்ணாவோட போட்டோவை வச்சு தான் பேசி கொண்டிருக்கோம். ஆனா நான் வந்து ஒரு புண்ணியம் செய்யறேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? என்னன்னா ஒருத்தரை பத்தி நல்லது நல்லவர்களுக்கு நம்ம தெரிவிக்கிறோம். இது ஒரு விழிப்புணர்வாக தான் நம்ம வந்து பாக்குறோம். பட் எல்லாமே கிருஷ்ணா தான் காரணம். அவரது படம், அவரது பேர் வர்றது எல்லாமே அவரைத்தான் சேரும். சரியா? சோ அப்ப கிருஷ்ணா மூலம் இந்த யூடியூப்போட பாடம், யூடியூப் மூலம் வருமானம் உழைக்கலாம், யூடியூப் மூலம் வாழ்க்கை மாறும், யூடியூப் மூலம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு பல பேரை சென்றடைய, முக்கியமா யாழ்ப்பாணத்துல பல பேரை சென்றடைய அங்கேயும் ஒரு வழிகாட்டியா ஒளியா இருந்தது இந்த SK Krishna அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றேன். ஸோ வன்னியில நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. அதுல நிறைய புருஷனும் பொண்டாட்டியும் வீடியோக்கள் வந்து போடுறாங்க. யூடியூப்ல வெளியில போய் போடுறது, குக்கிங் பண்ணி போடுறது அப்படின்ற மாதிரி போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம வந்து இன்னைக்கு வந்து 2-3 வீடியோக்கள் வந்து பார்த்தோம். இன்னைக்கு சொல்லி வச்சது போல இந்த வீட்டு வீடியோ, அந்த வீடியோ, வீடு கட்டுறேன், அந்த அந்த இது கட்டுறேன் அப்படின்ற மாதிரி வீடியோக்கள் வந்து போட்டிருந்தாங்க. சரிங்களா? 2-3 பேர். சரி, அப்ப அதுல ஒருத்தங்க வந்து எப்படின்னா நமக்கு வந்து அதை பார்த்துட்டு ஒரு சகோதரி டொரண்டோல இருந்து கால் பண்ணாங்க. கிருஷ்ணா அவர்கள் வீடு கட்டினா கொலை அடிச்சுட்டான், அது பண்ணிட்டான்னு இப்ப கூட கத்துற கூட்டம் இருக்கு. கிருஷ்ணாவின் உறவுகள் ஏதாவது நல்லது வாங்கினா, நல்ல ஒரு பொருட்கள் வாங்கினா, இல்ல நல்ல அவங்க ஒரு விடயம் பண்ணா அதுக்கு குறை சொல்ற ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப இங்க இதுக்கு மட்டும் ஏன் வந்து ஒருத்தனுமே வாயை திறக்கல? இதுதான் கவலையா இருக்கு தம்பி. ஆனா இவங்கெல்லாம் மறைமுகமா பக்கத்திலேயே வீடுகள் கட்டி கொண்டிருக்காங்க. யாழ்ப்பாணத்துல இருக்கிற அத்தனை 50,000, 60,000, 80,000, 1 லட்சம், 2 லட்சம் அப்படின்னு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவங்க, 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்க எல்லாருமே இப்ப கிருஷ்ணா அவர்கள் வந்து வெளிப்படையா சொல்றாருல்ல, உங்களை உறவுகளா நினைச்சு என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னோட தாத்தா, பாட்டி, அக்கா, அண்ணா, தம்பி, தங்க, என்னோட நண்பா, சோ இவங்க மூலம் தான் நான் வந்து யூடியூப்ல உழைச்சேன், நல்லா இருக்கேன். அப்ப நான் நல்லா வாரத அவங்களுக்கு வெளிப்படையாவே காட்டுறேன். இந்த பாரு, மோதிரம் வாங்கியிருக்கேன், செயின் போட்டிருக்கேன், நல்ல ட்ரெஸ் போடுறேன், கார் வாங்கியிருக்கேன், ஷூ இது இருக்கு, வீடு கட்டுறேன், என்னோட உறவுகள் நல்லா இருக்காங்க, இதை சாப்பிட்றேன் அதை சாப்பிட்றேன்னு மனுஷன் வெளிப்படையா காமிக்கிறாரு. ஏன்னா இந்த உறவுகளால நான் நல்லா இருக்கேன், அவன் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு நினைச்சு அந்த மனுஷன் உண்மையை வந்து உங்ககிட்ட காமிக்கிறாரு. ஆனா பல யாழ்ப்பாணத்தை யூடியூபர்ஸ், சரியா, அதுவும் பிரசித்தி பெற்றவர்கள், அவங்க நல்லா இருக்கும், வசதியா இருக்கும், சீரும் சிறப்புமா இருக்கும்ன்றதை காட்டினதே இல்லை. அதுக்கு பதிலா கிழமைக்கு 2 ஜீன்ஸை மாறி மாறி போடுவானுங்க, 2 டிஷர்ட்டை மாறி மாறி போடுவானுங்க, மூடிய கூட வந்து இது எடுக்க மாட்டாங்க, கண்டுபிடிச்சிருவாங்களோ நல்லா இருக்கும் அப்படின்னு. இந்த உலகத்துல சில மனுஷங்களுக்கு என்னன்னா, நான் நல்லா இருக்கேன்னு சொன்னா ஒருவேளை நீ நல்லா இல்லாம போயிடுவானோ அப்படின்னு போட்டு நல்லா இல்ல நல்லா இல்ல ஒன்றும் இல்லப்பா என்னப்பா இது அப்படின்னு நடிக்கிறது. அப்படித்தான் இந்த பாதி பேர் யாழ்ப்பாண யூடியூபர்ஸ், பிரசித்தி பெற்ற யூடியூபர்ஸ் பண்ணி கொண்டிருக்கானுங்க. சரிங்களா? இதுல கிருஷ்ணா அப்படி இல்லை, அதனாலதான் கிருஷ்ணாவை பல பேருக்கு பிடிக்குது. சோ அப்படி இருக்கக்குள்ள நான் சொன்னேன், எப்ப சொன்னது? 2-3 மாசத்துக்கு முதலே. இல்ல கிருஷ்ணா பத்தி பேச ஆரம்பிச்சதுல இருந்து நான் சொல்லி கொண்டிருக்கேன். இப்ப பல யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் பிரசித்தி பெற்றவர்கள் வீடு கட்டி கொண்டிருக்காங்க. வீடு கட்டி கொண்டிருக்காங்க, நகை அது எல்லாம் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க, சொத்து பத்து அதெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. சரியா? சோ அப்ப நான் சொன்னதெல்லாம் இப்ப வந்து பல பேர் வந்து இப்பதான் காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன பயமா, இல்ல கொண்டட்டுக்காகவா, இல்ல நம்ம வீடியோக்களை பார்த்துட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஒரு இப்ப உறவுகள் தேடி போறாங்கல்ல, வெளிநாட்டு உறவுகள், அப்ப பக்கத்துலயே ஒண்ணு இருக்கக்குள்ள தெரிய வந்துடும் இல்ல. அப்ப ஒரு 4-5 பேருக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அது பரவ முதல் நம்மளே காமிச்சிருவோம் பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. அப்ப நம்ம முதலே சொல்லிட்டோம், காட்ட முதல்ல 2 மாடி வீடு 3 மாடி வீடு கட்டி கொண்டிருக்கானுங்க. இன்னும் பல பேர் காமிப்பானுங்க பாருங்க, வரும். சரிங்களா? கிருஷ்ணாட வீட்டை விட பெரிய வீடெல்லாம் கட்டி கொண்டிருக்கானுங்க நாடகம் போடுறவனுங்க அதெல்லாம் பாப்பீங்க. சரிங்களா? ஆனா இதுக்குள்ள இந்த சில அறியாத மக்கள் இருக்காங்கல்ல, இந்த பெய்ட் பாட்ஸ், டிஜிட்டல் மாஃபியா, கிருஷ்ணா பத்தி அந்த பொய்யா சொன்னவர்களோட கதைகளை நம்பின மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல. சில மக்களுக்கு இல்ல பல மக்களுக்கு வாலும் தெரியாது தலையும் தெரியாது. எவனா ஏதாவது நியூஸ் சொன்னா உடனே பேச வேண்டியது. ஆனா அவங்களோட குடும்பத்துல ஏதாவது ஒரு நியூஸ் வந்தா தான் அவங்களுக்கு அந்த வலி தெரியும், அப்படி பேசக்கூடாது அப்படி என்பது தெரியும். ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்ப என்ன அப்படின்னா, கிருஷ்ணா அவர்கள் வந்து 5 வருஷமா யூடியூப்ல இருக்காரு, 5 வருஷத்துக்கு மேல. அப்ப அவருக்கான வியூக்கள் வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே டாப் கியர்ல போக ஆரம்பிச்சுட்டாரு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 10,000க்கு மேல, 15,000க்கு மேல. அதுலயும் கிருஷ்ணா அவர்கள் போடுற காணொலி எப்படியுமே வந்து பாத்தீங்கன்னா 30 நிமிடங்களுக்கு மேலதான் இருக்கும். 30, 40, 45, மோஸ்ட்லி 45 நிமிடங்களுக்கு மேலதான் இருக்கும். ஸோ அப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் டியூரேஷன் அதிகரிக்க அதிகரிக்க அதுல வர்ற விளம்பரங்கள் எக்கச்சக்கமா வரும். சரியா? அப்ப கிருஷ்ணாவுக்கு இருக்கிற மாதிரி வெளிநாட்டு viewers UK, America, Canada, France, யூகேக்குள்ள வருது இல்லை பிரான்ஸ் எல்லாம் அது, அப்புறம் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இப்படியான வியூவர்ஸ் யாழ்ப்பாணத்தில் இருக்க எந்த யூடியூபருக்கும் இல்லை, எந்த யூடியூபருக்குமே இல்லை. கிருஷ்ணாக்கு இருக்கிற மாதிரி வெளிநாட்டு உறவுகள் பார்க்கறது வேற யாருக்குமே வந்து இல்லை. ஸோ அப்ப கிருஷ்ணா அவர்கள் வந்து 5 வருஷத்துக்கு முதல் யூடியூபுக்கு வந்தாரு. அதுல அவரோட வளர்ச்சிக்கு ஒரு வருஷம் தேவைப்படுதுன்னு எடுத்தாலும் மீதி இருக்கிற 4 வருஷத்துல அவர் போட்ட எல்லா வீடியோக்களுமே வந்து பாத்தீங்கன்னா 10,000 15,000க்கு மேலதான், குறைஞ்சது 10,000 15,000க்கு மேலதான் வியூ. அதுலயும் அவர் வந்து ஒரு 12 மணிக்கு அப்புறம் தான் போடுவார் இரவு. அப்ப காலையில வர்றதுக்குள்ளேயே ஒரு 10,000 12,000 வியூ வந்து வந்துடும். அதுவும் 45 நிமிடங்களுக்கு மேல தான் காணொலிகள். அப்ப அந்த மனுஷன் 4 வருஷத்துல எவ்வளவு ஏர்ன் பண்ணியிருப்பார் அப்படி என்பதை நீங்க SK Vlog கிருஷ்ணாவோட சேனலுக்கு போங்க. அதுல வந்து மேல வந்து அவர் இந்த அபவுட் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா அவர் 1000 வீடியோக்கு கிட்ட போட்டிருக்காரு. அந்த 1K வீடியோஸ்ன்னு காட்டும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல வந்து அவருக்கு எத்தனை வியூ இந்த 5 வருஷத்துக்குள்ள வந்திருக்குன்னு காட்டும். அந்த வியூக்கு தான் இத்தனை காசு. அவர் வீடு கட்டுறதா இருக்கட்டும், மோதிரம் போட்டிருக்க இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா இருக்கட்டும், இது யூடியூப் கொடுத்த வருமானம் அந்த வியூக்கு. சரியா? அது எத்தனையோ கோடி வியூ. சரியா? ஸோ இது எஸ்கே விளாக்குக்கு மட்டும். எஸ்கே வியூல 600க்கு மேற்பட்ட வீடியோ போட்டிருக்காரு, அதுலயும் கோடிக்கணக்கில் வியூ. ஸோ ஆனா இங்க இப்ப இந்த வன்னியில யாழ்ப்பாணத்துல இதுல வீடு கட்டுறேன், கடை கட்டுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன் அப்படின்னு சில பேர் பார்க்க முடியுது இல்ல. வளர்ச்சி சந்தோஷப்பட வேண்டிய விடயம் தான், வாழ்க்கை நல்லா இருக்கீங்க பார்க்க வேண்டிய விடயம் தான். ஆனா முக்கியமா இந்த வன்னியில சில பேர் வந்து வீடு கட்டினாங்க, இந்த குக்கிங் வீடியோ போட்டு வெளிநாட்டு உறவுகளுக்கு கொடுக்குறேன், அதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பண்ணி கொண்டிருக்காங்களா. இன்னைக்கு கூட அது ஒரு வீடு கட்டுற வீடியோ. அப்போ ஒரு சகோதரி வந்து கேட்டாங்க. அப்போ அவங்களோட பேசக்குள்ள அவங்கள போல நிறைய சகோதரிகளுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அப்போ அதுக்கான தான் இந்த காணொலி. அதாவது இந்த வன்னியில இருக்கிற அந்த யூடியூபர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கணவர் அண்ட் மனைவிக்கு அவங்களும் 2020 சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல கணவர் மட்டும்தான் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஒரு வருடம் 6 மாதங்களுக்கு முதல் அவங்களுக்கான வியூ ஒரு 2000 3000 வர்றதே ரொம்ப கஷ்டம். அதுக்கு முதல்ல அவங்க போட்ட காணொலிகளோட டியூரேஷன் ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் தான். அதுக்கு 800, 900, 3000, 4000, 3500 அப்படிதான் வியூ வந்தது. எப்ப? ஒரு வருடம் 6 மாதங்களுக்கு முதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2023 இந்த 2023 இந்த ஒரு ஏப்ரல் ஜூன் வரைக்குமே அவங்களுக்கான வியூ வந்து 10,000 5000 தாண்டறதே வந்து அதிசயம் தான். சரிங்களா? ஆனா அவங்களோட எழுச்சி எப்போ வந்துச்சுன்னா, அவங்களோட மனைவி வந்து குக்கிங் வீடியோ போட ஆரம்பிச்சு, கணவன் மனைவியா சேர்ந்து குக்கிங் வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு வருடம் 6 மாதத்துக்குள்ள அவங்களுக்கு 40,000, 50,000, 60,000, 20,000, 30,000 அப்படின்ற வியூ. அதுவும் அவங்களோட வீடியோட டியூரேஷன் வந்து 25 30 நிமிடங்கள் அப்படின்ற மாதிரி டியூரேஷன் அதிகரிக்குது. அப்ப டியூரேஷன் அதிகரிச்சா என்ன நடக்கும்? விளம்பரங்கள் அதிகமாக வரும். அப்ப கண்டிப்பா வன்னியில இருந்து இப்படி கணவன் மனைவி வந்து போடுறாங்க அப்படின்னா புலம்பெயர்ந்த உறவுகள் பார்ப்பாங்களா இல்லையா? பார்த்தாங்க. அப்போ இந்த ஒரு வருடம் 6 மாதத்துக்குள்ளதான் அவங்களோட வளர்ச்சி. அதுலதான் அவங்க அந்த 2 மாடி வீடு இன்னும் வந்து கட்டுறாங்க யூடியூப் வருமானம் மூலம். சரிங்களா? ஸோ அப்ப ஒரு வருடம் 6 மாதத்துக்குள்ளேயே யூடியூப் மூலம் உழைச்ச காசுல இப்படி வீடு கட்ட முடியும், இந்தியாவுக்கு அப்பப்ப வந்துட்டு போக முடியும் அப்படின்னா, இங்க SK Krishna அவர்கள் மனுஷன் 5 வருஷத்துக்கு முதல் வந்தாரு, 4 வருஷமா டாப் கியர்ல போறாரு. SK Vlog 1, SK View 1, கிட்டத்தட்ட 1600 வீடியோக்கள். அது எல்லாமே அவருக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 20,000 15,000 வியூக்கு மேலதான் இருக்கும் குறைஞ்சது. அப்ப அந்த மனுஷனுக்கு எவ்வளவு காசு யூடியூப் கொடுத்துருக்கோம்? அப்ப அந்த மனுஷன் பண்றதை மட்டும் ஏன் சில கூட்டம் கொள்ளை அடிச்சுட்டான், ஏமாத்திட்டான், அந்த காசுல பண்றான், மக்கள் காசுல பண்றான்னா சில மக்கள் வந்து ஏன் அதை மட்டும் நம்புறீங்க? அப்படி அந்த அறிவின்மையால இருக்கிற மக்கள், புரிந்துணர்வு இல்லாம இருக்கிற மக்கள், அவங்களுக்காகத்தான் இந்த காணொளி. சரிங்களா? நான் வந்து வன்னியில இருக்க யூடியூபர்ஸ், யாழ்ப்பாணத்தில் இருக்க யூடியூபர்ஸ், கணவன் மனைவியா யூடியூப் போடுற நீங்க, உங்களை நான் குறைய சொல்லவும் இல்லை, நீங்க கொள்ளையடிச்சிட்டீங்க அதனால இப்படி பண்றீங்க எப்படி கட்டுறீங்கன்னு பொறாமப்படவும் இல்லை. நீங்க நல்லா இருக்கீங்க. ஒரு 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 வருடம் 6 மாதத்துக்கு முதல் யூடியூப்ல வளர்ச்சி அடைய வர கஷ்டப்பட்டீங்க. ஆனா நீங்க பொண்டாட்டியோட சேர்ந்து குக்கிங் வீடியோ போடுறீங்க, அதை பண்றீங்க, நல்லா வந்து நீங்க சத்தியமா சந்தோஷப்படுறேன். சரியா? வாழ்த்துறேன், நல்லா இருங்க. அதே போலதான் வேற சில பேர் கடையை ஆரம்பிச்சாங்க, அதை போட்டாங்க, நல்லா இருக்கு. ஆனா என்னோட குறை என்னன்னா, ஏன் அடுத்தவனை அதுவும் குறிப்பிட்ட நபர்களை முதுகுல குத்துறீங்க, அவனை பத்தி ஒரு குறை வரைக்குள்ள வாய மூடிக்கொண்டிருக்கீங்க உங்க நாட்டுக்கு. அதுதான் என்னோட மிகப்பெரிய இது. உங்களுக்கு தெரியுதுல்ல யூடியூப்னா எவ்வளவு வருமானம் வரும். அதுவும் நீங்க வந்து இப்போ ஒரு யாழ்ப்பாணம், நல்லூர், வன்னி, முல்லைத்தீவு, வவுனியா இப்படியான பேர்களை நீங்க யூஸ் பண்ணிக்குள்ள உங்களுக்கு அதுக்கு எப்படி இது வரும். அதுவும் சேனல் பேரை இந்த பேர்களை வச்சா எப்படி வெளிநாட்டு உறவுகள் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க உங்களோட அறிஞ்சிருக்கீங்க, அனுபவிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இப்படி உறவுகள் பார்த்து யூடியூப் மூலம் உழவு வருமானம் வருது, நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னுக்குள்ள கிருஷ்ணா மீது ஒரு பழி வரைக்குள்ள முக்கியமா நீங்க கூட இருக்க நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த எனக்கும் தான்டா வருது வருமானம், யூடியூப்னா இப்படி வரும், அப்ப கிருஷ்ணாக்கு எவ்வளவு வரும்னு சொல்லியிருக்கணும் இல்ல. கடவுள் பக்தி இருக்கிறவன் அதை பண்ணியிருப்பான், மனுஷன் ஒரு நல்ல இது இருக்கிறவன் பண்ணியிருப்பான். அதை சில பேர் பண்ணாம வாய மூடிட்டு இருக்கிறதான் என்னுடைய கோவமே தவிர வேற சில யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் மீது பொறாமையோ இதோ எனக்கே இல்லை. பொறாமை என்ன, நான் வாழ்க்கையில பொறாமப்பட்டதே இல்லை. ஒருத்தன் நல்லா வந்துட்டான் அவன் எதிரியா இருந்தா கூட நான் சந்தோஷம் தான் பட்டிருப்பேன். அதனாலதான் என்னோட மனசு சந்தோஷமா இருக்கு, நான் நல்லா இருக்கேன், எந்த கவலையும் இல்லாம. சரியா? சோ நான் யாருமே தெரியாதவங்களுக்கு குரல் கொடுத்துருக்கேன், அவங்க பக்கம் நீதி இருந்துச்சுன்னா அப்படி இருங்கன்றதான் நான் சொல்றேன். சரியா? நீங்க இப்படி கிருஷ்ணா குரலை கொடுத்தா கடவுள் இன்னும் ஆசீர்வதிப்பாரே தவிர எதுவுமே வந்து பண்ண மாட்டார். கடவுளை தாண்டி எதுவுமே நடக்காது. அப்ப அதை வந்து யாழ்ப்பாணத்துல இருக்க நல்லா இருக்கிற சீரும் சிறப்புமா இருக்கின்ற பல யூடியூபர்ஸ் பண்ண இல்ல. மார்ச் மாதமே பண்ணியிருக்கணும், இப்ப வரைக்கும் பண்ணாம இருக்காங்க. இப்ப கூட அந்த மனுஷன் வீடியோ டெக்குள்ள சிலது குறைச்சி கொண்டிருக்கு. அப்ப கூட நீங்க சொல்லியிருக்கலாம், யூடியூப் வருமானத்துல எங்களுக்கு எப்படி வருதுன்னா அந்த மனுஷனுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சொல்லாததான் எனக்கு வந்து உங்களை பார்க்கக்குள்ள ஏன்டா இப்படி இருக்கானுங்க அப்படின்னு இருந்துச்சு. சரியா? மற்றும்படி எந்த வன்மமும் இல்லை, எந்த இதுவுமே இல்லை, யாருமே கொள்ளையடிக்கல. சரிங்களா? இந்த வீடு கட்டுறவங்களா இருக்கட்டும், கடை போட்டவங்களா இருக்கட்டும், யூடியூப் வருமானம் மூலம் தான் நல்லா வந்திருக்காங்க. அவங்க நல்லா வர காரணம் யாருன்னா, யாழ்ப்பாணத்துல பிறந்து இப்போ வெளிநாட்டுல இருக்கிற இந்த புலம்பெயர்ந்த உறவுகள் அவங்க பார்க்கிறபடியா தான் அந்த யூடியூப் போடுற விளம்பரத்துக்கு இல்லை இவங்க போடுற காணொலிகளுக்கு அவ்வளவு காசு வருமானம் கிடைக்க காரணம் யாருன்னா வெளிநாட்டுல இருக்க யாழ்ப்பாணத்து உறவுகள். சரிங்களா? அப்போ இதுதான் காரணம். கிருஷ்ணாக்கு கிருஷ்ணாவும் அப்படித்தான் பண்றாங்க, இவங்களும் அப்படிதான் பண்றாங்க. ஆனா என்னன்னா கிருஷ்ணா அந்த உறவுகளுக்கு உண்மையா இருக்காரு. நான் நல்லா இருக்கணும்னா அது 10 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, 10 லட்சம் சம்பாதிச்சாலும் சரி, இல்ல 10 கோடி சம்பாதிச்சாலும் சரி, மனுஷன் வெளிப்படையா காமிக்கிறாரு. ஆனா இங்க அந்த உண்மை இல்லை. அதை உறவுகள் புரிஞ்சு கொள்ளுங்க, சரிங்களா? தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்ன விடயம்தான். அவர் பயப்படுறது ரெண்டே ரெண்டு பேருக்கு. ஒண்ணு படைச்சவருக்கு, ஆண்டவருக்கு, இன்னொன்னு நல்ல மக்களோட சாபத்துக்கு. அப்ப கிருஷ்ணான்ற நல்ல உள்ளத்தையும் அவரோட இருக்கிற சகோதரங்களையும் நீங்க அறியாமையினால திட்டினா கூட, மனசுல நிச்சா கூட, அது உங்களுக்கோ உங்களோட பின்னுக்கு வர பரம்பரைக்கோ பாவமா சாபமா தான் வரும். கிருஷ்ணா அவர்கள் சாபம் போடாட்டியும் நிறைய பேர் இருக்காங்க, ஏஞ்சல்ஸ்ன்னு கர்மான்னு, அவங்கெல்லாம் அழிச்சிருவாங்க சாபத்தால, சரியா? அதனால பண்ணாதீங்க. ஒரு விடயம் தெரியலையா பேசாதீங்க, எழுதாதீங்க, சரியா? கெட்டது நினைக்காதீங்க, கெட்டவங்களோட சேராதீங்க. இதுதான் மக்களே நான் வந்து பார்க்கக்குள்ள தோணிச்சு பேசணும் அப்படின்னு. வீடு கட்டியிருக்கீங்க, நல்லா வீடை கட்டுங்க, நல்லா இருங்க. அதே நேரத்தில் உங்களோட துறையில உங்களோட தொழிலில் ஒருத்தன் வந்து நல்லா இருக்கான்னா, இல்லை உங்களை தாண்டி மேலே போறான்னா பொறாமப்படாதீங்க. இல்லை அவனை வீழ்த்தணும்னு யாராவது ஏதாவது பொய்ய சொல்றாங்கன்னா அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தயவு செய்து பேசுங்கடாப்பா. கோயிலுக்கு போறதை விட, சரியா, கடவுளுக்கு நல்லது பண்ணணும்னு அடுத்தவங்களுக்கு நம்ம காசை கொடுக்கறத விட, சாப்பாடு போடுறதை விட, யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்கு, இல்ல யாருன்னு தெரிஞ்ச ஒருத்தனுக்கு, இல்ல நம்ம சகதொழில இருக்கவனுக்கு ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள அதுக்காக நீங்க குரலை கொடுத்தீங்கன்னா அதை விட புண்ணியம் எதுவுமே இல்லை, சரியா? மிருகங்கள் கூட தன்னோட இனத்துக்கு ஒண்ணு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வரும். காக்கா கூட தனியா சாப்பிடாது, அதோட எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாம் சாப்பிடணும்னு தான் பண்ணும். இப்ப மனுஷன் மட்டும் முக்கியமா கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல அத்தனை யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் இருந்தாங்க, ஒருத்தன் கூட அந்த வருமான உண்மையை பேசாததான் இப்ப கூட நான் பேசுறேன்ல, அவ்வளவு தூரம் நொந்துச்சு, ஏன் இந்த மனித இனம் இப்படி இருக்கு அப்படின்னு, சரியா? மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.